மாமனும் மச்சனும் ஒரே பெண்ணியா? அக்கிரமம், அநியாயம், அநியாயம்.
காப்பி காப்பி ஆத்தணும், காப்பி ஆத்தணும், காப்பாத்தணும், காப்பாத்தணும்.
காப்பி இல்லடா.
என்ன காப்பாத்துங்க.
என்னடா ஊர்ல புரி கூட்டமே சும்மா நடந்து கிடக்குற? உட்காரா கம்முனு.
இந்த குழந்தை அழலையா?
இல்லை இல்லை.
யாரோ குழந்தை அழுகுது. மகாதேவா, என்ன உடம்பெல்லாம் கொஞ்சம் இப்படி அப்படி நெளிகிறாய்?
இல்ல, எனக்கு செருக்கான ஆசன கோளாறு.
என்ன வழிகளை வந்து விட்டதா?
ஆமா, வந்து விட்டது.
சரியா போகும்.
சரியாகட்டும்.
சரி போகட்டும். ஆமா, இதெல்லாம் பாவமான செயல். இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி ஒரு பாவப்படுத்தாதீங்க. எடுங்க, நான் பார்த்துட்டேன், கையில குழந்தை இருக்குது. நீ யாரு?
உனக்கு தெரியாது.
என்ன?
நான் வச்சுக்கிறேன் ஒரு பைப்பு, ஆனா எடுத்தேன்னு வச்சுக்கோ, அவள்தான்.
ஏய், வீராஜேந்திர தம்பி பண்ணுதுடா அவரு.
வா. யாரு முட்டு மூதேவி யார் தெரியுமா?
பைப்பு பைப்புங்கிறாரு.
முற்று துறவன்.
ஏய், நீ முட்டை துண்டுறா, முட்டை போடுற கோழியா துண்டுறோங்க நாங்க.
போய் துண்டுதான் நல்லா போய் மாரி பொச பொசனுங்கிற பாடுறா.
நீ கோயில இருந்தா ஆளுக்கு 3 முட்டை துண்ணும் பாரு.
சரி அபிஷ்டு,
என்ன சாமியா?
அதெல்லாம் நமக்கு சரிப்படாது.
ஆமா, யார் நீங்க?
முற்றம் துறவன் வாசி வருத்தம்டா.
ஏய் டேய், இவர் யார் தெரிஞ்சா?
யாரு?
ஐயா பார்த்தா நல்லா தெரிஞ்சு, இப்பதான் தெரிஞ்சு எனக்கு இவர் வேறான்றா.
ஏய், விரால் இல்ல, ஜிலேபிடா அவரு.
ஏசி வேறான்றா. பாத்தியா, நெத்தில பட்டை, கைத்துல பட்டை, கைத்துல கட்டை, இந்த கல்யாணம் ஆகாத பட்டை. லைன் வந்துச்சு, லைன் வந்துச்சு.
வரும் வரும்.
என்னடா ஊர்ல புரி கூட்டமே சும்மா நடந்து கிடக்குற? உட்காரா கம்முனு.
முற்றம் துறவன் மூவாசி வருத்தவன்.
மூவாசனா
மூன்றாசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெத்தூர்.
ஆமா, நீ சாவு.
எங்கன்னா போய் தூக்கு மணி சாவுடா பாவி. அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெத்துட்டு ஏன் மனுஷன் உலாத்திக்கிற நீ?
ஏன்? ஏய், இந்த தீரிய படைக்கக்கூடிய கர்த்தா யார் தெரியுமா? முதல்ல இந்த அவருக்கு மக்களை படைத்ததே என்னுடைய தந்தைதான்.
யாரு உலகத்திலே உள்ள உயிரில படைக்கிறது ஒப்பதான்.
ஆமா, இவர்களை அனைவருமே படைத்தது என்னுடைய தந்தைதான்.
நீ உட்காந்துக்கிறவங்களா? நின்னுக்கிறவங்களா?
அவர்களை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
ஐஸ் வண்டிக்காரியா?
ஆமா, அவரையும் என்னுடைய தந்தை தான் படைச்சாரே.
ஐஸ் வண்டி வச்சுக்கிறா அவரு? வாரா நிக்கிறது அந்த பாப்பாயா?
அது போதாது, அவளை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
சரி விடு, மொத்த பேரு உங்க அப்பா ஒரே ஆளு.
ஆமா,
சரி விடு, அதுக்கு அவனை படிச்சது.
இவனை படைத்ததே என்னுடைய தந்தைதான்.
ஆடா அவனை உடுப்பா, அவனை உடுப்பா. என்ன படிச்சது?
உன்னை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
வாத்தா செவுள் நாய்க்கு முண்ட பையனே, வாத்தா செனாரி புடுவ செனாரி. அட உங்க அம்மா கேள்வி புள்ளியா? யாராவது வந்து பேசுறா? உனக்காக டேய், அவனை அடிக்கிற அடி செவுள் நாய்க்கு முடும், மூக்கல
யோசியா
இருந்தா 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 நம்ம பையனா இருந்தா கம்னு இருந்தா.
சேர்வா ஊத்தும். வேற யாருக்கிட்ட வச்சுக்கடா. என்னடா நாட்டு மக்களா படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், ஐஸ் வண்டிக்கார படிச்சது அவங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், வெட்டிக்கார படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், உன்னை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முன்னாடி விளாசலாம் வெங்காயம் மரம் வச்சிருந்தோம்.
இல்லப்பா, எதிர் தென்னை மேல வந்தாங்க கவுத்தி சீந்தாராம்.
ஒருவேளை அந்த வேலை தான் செய்தாரா?
அரசி படைப்பதுல என்ன தெரியுமா? இன்னாருக்கு இன்னாரோட ஆயுள் வயசு படைப்பது என்னுடைய தந்தை.
அடடே, உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
ஆமா ஆமா, தந்தை.
சரி, உங்க அப்பா பேர் என்ன?
பாதி வேலை உங்க அப்பாவது, பாதி வேலை எங்க அப்பாவது.
பாதி வேலை எங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பந்து. மீதி வேலை உங்க அப்பந்தா?
ஏச்சே, அவங்க அப்பா
அவங்க அவங்க அப்பந்து. சரி, அவங்க அம்மா பேர் என்னங்க?
சரஸ்வதி.
டேய், அவங்க அம்மா இந்த சொரச்செடி ஏண்டா?
என்ன விட்டுருமா?
நைவேத்தியம் அடிப்பா.
சாமிய பனிக்காலமாக்குது, பிஞ்சு வெப்பிட போகுது, வெக்கு போட்டு மூடி வை.
சரஸ்வதி, எங்க அம்மா எங்க இருக்கா தெரியுமா?
எங்க இருக்காங்க?
உன் நாக்கிலே இருக்காங்கடா.
அருகுதாடா கம்யூனிட்டி பிள்ளையானி.
யாரு?
பிள்ளையான்னு கேக்குறேன். பெத்த தாய்க்கு ஒரு 3 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்க கூடாது. நாக்கில் உட்கார வச்சுக்கிறேன், தண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவேன்?
அதல்லடா, பேசக்கூடிய சக்தி உடுப்பதே யார் தெரியுமா? என்னுடைய தாய் சரஸ்வதி தான்.
நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே உங்க அம்மா தான்.
எங்க அம்மா தான்.
உங்க அம்மா, உங்க அம்மா
ஏய் அம்மா.
யார் அம்மா?
அதான்டா உங்க அம்மா. ஏய், உங்க அம்மான்றது உனக்கு இன்ச்சு இல்லையா? சாமி, நாங்க யார் தெரியுதா?
என்னுடைய பெயர் நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர் திருலோக சஞ்சாரி மூலத்தை சுற்றக்கூடியவர் நீங்க தானே?
நீங்கள் இருவரும் யார்? ஆமா.
நாங்க யாரு, நீங்க யாரு தெரியுதோ அதை வரத்து யாரு பாருங்க.
சுவாமி வாழ்க வாழ்க அம்மா வாழ்க.
எனக்கு பெருத்த குறை, என் குறையை நீ தான் தீர்த்து வைக்க வேண்டும் சுவாமி.
அம்மா யார் நீ?
என்னையா யாருன்னு கேக்குறீங்க சுவாமி?
ஆமா,
என்ன என்ன உனக்குமா தெரியல?
அழகான பெண் என்று எனக்கு தெரிகிறது.
ஆம் சாமி,
நாம் சொன்ன
ஏய்
சுவாமி, நான் தான் சந்திரன்.
சந்திரன்.
உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய சந்திரன்.
ஆம் சாமி,
என்னடா இதை? விண்ணிலா தமிழை புடிவன் சந்திரன்.
ஆம் சாமி, ஆமா சாமி.
ஆமாம் சுவாமி. என்னடா மொட்டை மூதேவி?
தம்பி கம்முன்னு இருப்பா. என்ன ஆள் வர்றா, ஆள் பத்தியா நல்லா மின்னு மின்னுக்கிறான்.
ஏய், கோபம் உனக்கு சாபத்தை கொடுத்து விட தெரிஞ்சுக்க.
லைட்டில் போட்டு ஏசி மெரிக்கிறான்டா.
ஏடா சாப்பாடு கொடுக்கறதுல என்ன சாப்பாடு கொடுக்கற?
பார்த்தா ஒரு பள்ளமாடு கூட காண்டாடி.
எந்த வச்சுக்கிறோம் பாரு.
அது முன்ன நல்லா வாரப்பட்டி இப்படி இருந்தா ஆளு நல்லா பொது பொதுன்னு ஆகி போய்க்குது.
அது போகட்டும். விண்ணிலே தமிழை புடிவன் சந்திரன்.
ஆமா
இப்போது உன்னை பார்த்தால் பெண்ணாகத்தானே தெரிகிறது.
என் மனைவி வார்த்தை கேட்டி பூலோகம் வந்து தடாகத்தில் இறங்கி நீராடினே ஆணாக இருந்து நான் பெண்ணாக மாறிவிட்டேன் சுவாமி.
சைல, நீதான் சாமி காப்பி ஆத்தணும், காப்பி ஆத்தணும், காப்பாத்தணும், காப்பாத்தணும்.
காப்பி இல்லடா
என்னை காப்பாற்றுங்க சுவாமி.
இதற்கு வழி நான் சொல்ல வேண்டுமா? அம்மா என்னால் முடியாது.
இப்படி சொல்லாதீங்க சுவாமி.
யாராவது யாராவது இருப்பார், அவரை பார்.
அப்படி சொல்ல சாமி, உனக்கு கால் பிடிக்கிறேன் சாமி, கால் பிடிக்கிறேன்.
நான் ஊருக்காரங்க காலை மாடு என்ன காலை பிடிக்கிறது
இல்ல கால் கையெல்லாம் பிடிக்கிறேன் சாமி. என்ன ஒண்ணு பண்ணு சாமி, நீ தான் என்ன ஒண்ணு செய்யணும்.
என் மார்க்கம் நீங்க தான்
செய்யற உனக்கு பின்னால செய்யற.
சாமி. எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி செய் சாமி. ப்ளீஸ். எழுப்பீங்க எழுப்பீங்க.
ஏய் மூதேவி சும்மா.
எங்க இல்ல பின்னால நாய் தான் கம்மி.
மார்க்கம் நீங்க தான்.
சந்திரா, உன்னை பார்த்தாலும் மிகவும் பரிதாபமாகத்தான் இருக்கிறது.
சைல
அதனால தாத்தா இருக்கின்றார் வைகுண்டவாசர். அன்னவரை கோரி துதி செய்தாருடைய சாபமெல்லாம் நீங்கிவிடும்.
நல்லது, புறப்படு புறப்படு.
சுவாமி, என்னை நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் சுவாமி. எனக்கு காப்பாற்ற வேண்டும் சுவாமி. எனக்கு பெருத்த குறையை குறையை தீர்த்து வைக்க சுவாமி.
உன் குறையை நான் தீர்ப்பதா? உன் குறையை நான் தீர்ப்பதென்றால் என் குறையை நீ தீர்க்க வேண்டும்.
சுவாமி,
ஆமாம் பெண்ணே,
கடவுளுக்கே குறையா
எனக்கும் குறை இருக்கிறது.
சுவாமி?
சொல்.
உலகத்திலே உனக்கு எங்க சுவாமி குறை இருக்க போகிறது? கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது திருப்பதியில் எனக்குத்தான் குறை.
அது வேற, இது வேற.
அப்படியா?
ஆமா, உன் மனதில் 1000 குறைகள் இருக்கலாம், என்னுடைய மனதில் ஒரே ஒரு குறைதான்.
சொல்லுங்க. இருக்கலாம் சுவாமி.
ஆமாம் ஆமாம் பெண்ணே.
ஒரே ஒரு குறையா? விளம்புங்கள் சுவாமி. என்ன குறை விளம்பு?
என்ன குறை தெரியுமா? என்னை கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. சுவாமி, என்ன வார்த்தை உரைக்கிறாய்? உன்னை கட்டிப்பிடித்து நான் முத்தம் கொடுக்க வேண்டுமா?
உலகத்தில் எவ்வளோ பெண்களை பார்த்தேன், உன்னை பார்த்த உடனே கட்டி பிடித்து முத்தம் கொடுப்பது
பார்த்தி பார்த்த உடனே முத்தம். சுவாமி, நீங்கள் அப்படி உரைக்க கூடாது சுவாமி.
அப்படியா?
நான் யார் என்று தெரிந்தா இப்படிலாம் நீங்க பேசவே மாட்டீங்க.
நீ யார் என்று இப்பொழுது எனக்கு தெரிய வேண்டாம்.
தெரிய வேண்டாம்.
ஆமா, ஆசை இப்பொழுது இதற்கு வேலை கிடையாது.
உங்களுக்கு தேவை உங்க ஆசை. ஐயோ, என்னால முடியாது. எதைக்கு வேலை இல்லை, எதை வைத்திருக்கோம்
என்ன எவ்வளவு அழகு!
சுவாமி? ஐயோ ஐயோ, என்ன அழகுலாம் சொல்றாரு.
உன்னை அழகாக வர்ணித்திருக்கிற அந்த காமன்.
அப்படியா?
ஆமா, உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஐயோ பகவானே, என்ன சுவாமி உரைக்கிறாய்?
கட்டி பிடித்து முத்தம் கொடுப்பது போல இருக்கிறது.
ஐயோ சுவாமி வேண்டாம் சுவாமி, சுவாமி வேண்டாம் வேண்டாம் சுவாமி.
வந்த வேலை முடிந்து விட்டது. இந்த பெண்ணை கட்டிப்பிடித்து ஒரு முத்தம் கொடுப்பதற்கு எவ்வளவோ பாழாக போய்விட்டது. சரி, வந்த வேலை முடிந்து விட்டது.
சுவாமி நிலைமை பார்த்தாயா?
என்ன இது?
வேண்டாம் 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 என்று 1000 முறை எடுத்து சொன்ன நீ வேண்டும் வேண்டும் என்று கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்து கொடுத்தீங்க.
ஒரு முத்தத்துக்கு ஒரு குழந்தையா?
ஒரு அழகான ஆண்மகன் பிறந்து விட்டான் சுவாமி, ஆண்மகன் பிறந்து விட்டான். ஒரே ஒரு முத்தம் தான் கொடுத்தீங்க.
இந்த ஒரு முத்தத்துக்கு ஒரு குழந்தை என்றால் இரவு முழு
இரவெல்லாம் ஓராறு முத்தம் அந்த வீட்டுல இந்த ஊர்ல இடமே இருக்காது.
சரி,
சுடுகாடு வரைக்கும் போவாங்க வீடு கட்டி.
இந்த குழந்தையை பத்திரமாக வைத்துக்கொள், நான் சென்று வருகிறேன்.
அப்படியா சுவாமி?
என்ன
ஆம்பளைக்கு குழந்தை கொடுப்பதோடு சரி, எங்க பொம்பளைக்கு தலையெடுத்து வளர்க்க வேண்டும். என்ன செய்வது சுவாமி? குழந்தை கொடுத்து விட்டாய், நான் இல்லை என்று சொல்லவில்லை.
சொல்லவில்லை?
என் உடம்பை பாருங்கள் சுவாமி, அசுத்தமா இருக்கிறது.
அதற்காக
இந்த குழந்தை சற்று நேரம் வைத்திருங்க. அது வரைக்கும் நீரோடைக்கு சென்று நான் தடாகாடு விட்டு வந்து நம்ம குழந்தை தான் சுவாமி.
நான் வைத்திருக்க வேண்டுமா? நான் மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும். இந்த குழந்தை கரத்தில் வைத்துக் கொண்டால் மக்கள் என்னை வணங்க மாட்டார்கள்.
சுவாமி கொஞ்சம் சற்று நேரம் வைத்திருங்க, நான் நீராடி விட்டு வந்து வாங்கிக் கொள்கிறேன்.
சொல், சீக்கிரம் போய் சீக்கிரம் வந்துவிடு.
சீக்கிரமா வந்து விடுவேன், வந்து விடுவேன்.
வந்து விடுவாயா? என்ன இது?
அழாதரா அழாதரா கண்ணா, அப்பாடு போடா அப்பாடு போடா, அழாதரா.
நான் என்னதான் செய்வது? எனக்கு இந்த நிலைமையா? என்ன இது? போன பெண் இன்னும் காணவில்லை. சரி,
நான் தீர்த்து வைக்க வேண்டும். என்ன சுவாமி?
உன் குறையை தீர்ப்பது பிறகு இருக்கட்டும். உன்னை பார்த்தவுடன் என் மனதில் ஒரு பெருத்த குறை உண்டாகிவிட்டது.
ஆண்டவா, உலகத்துக்கே படியளக்கக்கூடிய எம்பெருமானே, உனக்கு குறையா?
குறைதான்
எங்க குறையெல்லாம் தீர்த்து வைக்க கடவுள் நீங்கள்.
உண்மை.
உனக்கு குறை என்றால் என்னிடத்தில் முறையிட்டால் என்ன நான் செய்வேன் சுவாமி?
அந்த குறையை இந்த உலகத்தில் எவராலும் தீர்க்க முடியாது.
அப்படின்னா
பணிகளுக்கு பரம்பொருளுக்கு ஒரு குறை என்றால் இந்த பார் உலகெங்குமே குறையாகத்தான் திகழும்.
பரமனுக்கு குறையா? என்ன சுவாமி உரைக்கிறாய்?
என் குறையை தீர்க்கும் கடமை உன்னை சார்ந்தது.
உனக்கு குறையா?
உன்னால் மட்டும்தான் அந்த குறையை தீர்க்க முடியும்.
உன் குறை நான் தீர்த்து வைக்க வேண்டுமா?
ஆமா,
விளம்புங்க சுவாமி, என்ன உன் குறை?
எனது குறை என்ன தெரியுமா?
என்ன?
என் மனைவி இருக்கிறாளே பார்வதி, அவளை விட என் ஜனாவரத்தை அமர்ந்திருக்கிறாள் கங்கா தேவி, அவளை விட நீ அழகில் மிகுந்தவளாக இருக்கிறாய்.
அவளை விட கங்கா தேவி, அவளை விட
உன் அழகே பேரழகு.
உன் நாவில் இப்படிலாம் கூறலாமா சுவாமி?
ஏன்
நான் யார் என்று தெரிந்தால் இப்படிலாம் சொல்லவே மாட்டேன்.
நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன?
ஐயோ
எனக்கு தேவை உன்னோடு உல்லாசமாக இருக்க வேண்டும், ஒன்று சேர வேண்டும், கட்டெடுத்து முத்தம் தர வேண்டும், நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சுவாமி, அது என்னால் இயலாது சுவாமி, என்னால் இயலாது, முடியாது சுவாமி.
இதுவே எனக்கு தேவை. ஏன் முடியாது என்று மறுக்கிறாய்? மறுக்காதே, உன்னை என்னை வெறுக்காதே.
ஐயா, என்ன சுவாமி
உன்னை பார்த்தால் பேரழகாக இருக்கிறது. இந்த அழகை பார்த்த பிறகு விட்டு செல்வதற்கு
கிளப்பிட்டார் ஐயா.
சுவாமி?
இந்த படியலுக்கு பரமனுக்கே மனம் வரவில்லையே.
ஐயோ, எனக்கு அந்த குறை இல்லை சுவாமி, எனக்கு வேற குறை.
உன் குறை பிறகு தீர்க்கட்டும், முதலில் என் குறை தீரு.
என்னால் உன் குறை என்னால் முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா? சிப்பியின் வயிற்றில் பிறந்து விலை உயர்ந்த முத்தே உன்னை நினைக்கும் போது என் மனமான பொற்பாக ஒன்றரை மேடையில் ஒரு முத்தாரத்தை சூடினார்.
புரியல
அந்த முத்தாரத்தை விட வீர உயர்வு இருக்கலாம், எந்த இருக்கலாம். நீ என்னை மறுக்கலாமா அல்லது வெறுக்கலாமா? வேண்டாம் பிடிவாதம். வா, வரமாட்டேன். நல்ல வேலை, யாரும் பார்க்கவில்லை. சரி சரி, இதுவா நமக்கு வேலை. பட்டு போன மரத்தில் பால் தொட்டும் காட்சி பார்க்க வேண்டும். நான் வருகிறேன்.
சுவாமி, நான் வேண்டாம் வேண்டாம் என்று 1000 முறை எடுத்து சொன்னேன். என் வார்த்தையை எங்க கேட்டீங்க?
என்ன
ஆம்பளைங்க எப்பவுமே அவசரம் ஆம்பளைங்களுக்கு.
என்ன
சுவாமி, நான் வேண்டாம் வேண்டாம்னு வெறுத்துனா
என் குறையை தீர்த்து விட்டாய், பரவாயில்லை.
குறையை தீர்த்தேன். ஆனா எனக்கு குழந்தை கொடுத்துட்டீங்களே,
குழந்தையா?
எனக்கு குழந்தை தெரியும் சுவாமி.
ஒரே ஒரு முத்தத்துக்கா?
அதான் அழகான பெண்மகள் பிறந்து விட்டார்.
இப்படியே இரவெல்லாம் முத்தங்கள் கொடுத்து கொண்டிருந்தால் இன்னொரு சிண்டிப்பட்டு உருவாகிவிடும்.
இன்னொரு ஊர் இந்திப்பட்டா இடம் இருக்காதுங்க. கடவுள் எல்லாம் இந்த வேலையில் இறங்கினா பக்தர்கள் பாவம் என்ன செய்வாங்க?
சரி பெண்ணே, ஏதோ என்னுடைய அருளால் ரிஷிபிண்டம் இரவதங்காமல் குழந்தை பிறந்து விட்டது. இந்த குழந்தை வைத்துக் கொண்டு காலம் முழுவதும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருப்பாங்க.
சுவாமி, சுவாமி, என்ன வார்த்தை உரைத்து விட்டேன் சுவாமி?
நான் சென்று
உலகத்துக்கு படி அளக்கிற படி அளக்க எனக்கு படி அளந்து விட்டீங்களே சுவாமி.
உனக்கு படியளக்க வேண்டும் என்பது எனது கடமை அல்லவா?
சரி சரி, சற்று நில்லுங்கள் சுவாமி.
படியளந்து விட்டு குழந்தை வைத்து ஏன்?
தீங்கன கொஞ்ச நேரம் சல்லாபமா இருந்ததா உடம்புலாம் அசுத்தமா இருக்கிறது.
அதனால
வேர்வை நாத்தம் என்னால தாங்க முடியல. சற்று நேரம் இந்த குழந்தையை வைத்திருங்கள். அதற்கு நீரோடிக்கு சென்று நான் நீராடி விட்டு பிறகு வாங்கிக் கொள்கிறேன்.
எங்க
அதை நீரோடிக்கு.
பெண்ணே, குழந்தை கரை மீது வைத்து விட்டு இறங்கி நீராடலாமே.
என்ன சுவாமி? ஐயோ சுவாமி, இவள் யார்?
யார் இருக்கட்டும்.
நம்முடைய மகள், உன் மகள். ஒரு தந்தை இப்படி எல்லாம் உரைக்கலாமா? குழந்தை யாராவது தூக்கிட்டு போய்விட்டா என் நிலைமை என்ன ஆகுது? எனக்கு ஆதரவு இதுதானே சுவாமி.
அதனால
நம்ம குழந்தைய சற்று நேரம் வைத்திருங்க.
நானு படியளக்க பரம்பொருள் என் கரத்தில் குழந்தை இருந்தால் பாமர மக்கள் எண்ணி நகையாட மாட்டார்களா?
ஆமா, ஆனா சற்று நேரம்
என்னை பார்த்து இழிவாக பேச மாட்டார்களா?
சுவாமி.
இந்த குழந்தை நீயே வைத்துக்கொள், நான் வருகிறேன்.
ஐயா சற்று நில்லுங்க சுவாமி.
ஏன்?
என் உடம்பு பாருங்க அசுத்தமா இருக்கிறது.
ஆகையால்
சற்று நேரம் வைத்திருங்க, பிறகு வந்து கொள்கிறேன்.
இவ்வளவுதானே.
ஆமா.
சீக்கிரம் வந்து விட வேண்டும்.
அப்பாட போடா, அப்பாட போடாமா, அப்பாட போடா.
சீக்கிரமாக வந்து விட வேண்டும். சீக்கிரமா, சீக்கிரமா வந்து விடுவார், வந்து விடுவார். சீக்கிரமாக வந்து குழந்தை வாங்கிக் கொள்வார்.
என்ன
அண்ணே!
இதோ வந்து விட இன்னும் வரவில்லையே.
பெண்ணே!
பெண்ணே, பெண்ணே, எங்க இருக்கின்ற?
பெண்ணே! பெண்ணே!
மைத்துனா. ஆமா, எங்க என்ன உங்களுக்கு வேலை?
அடியாளுக்கு பரம்பொருள் அல்லவா நான்?
ஆமா,
உலகில் உள்ள மக்களுக்கு அனைவருக்கும் பணியாளந்து விட்டேன். கல்லுக்கும் கல்லுக்குள்ள சேரிக்குமே பணியாளந்து விட்டு கைலாய சென்று கொள்வதற்காக வந்தேன். அப்படி பாலைவன பக்கமாக வந்தேன். இங்குள்ள உயிர்களுக்கு பணியாளக்கு வேண்டும் அல்லவா? ஆகிய சரி, அது போகட்டும். நீர் ஏன் இந்த பக்கம்?
மக்களுக்கு காட்சி கொடுப்பது என்னுடைய வேலை.
உலகத்தை காக்கக்கூடிய கடவுள் தானே.
உலகத்தையே காட்சி கொடுத்து வந்து கொண்டே இருக்கின்றேன்.
ஆமா
நாராயண நாராயணம் நாராயண
நாரதா, நாரதா,
பரந்தாமா பார்க்கடல் செய்யலாம்.
நாரதா, ஆமா,
நீங்களா? நீங்கள் இவ்வழியாக எங்கு வந்தீர்கள் தாத்தா?
நீ செய்வதெல்லாம் நியாயமா?
என்ன?
ஒரு வாழை மரத்தில் இரண்டு குலைகள் தொங்குறது சொன்னாய்.
ஆமா,
அதோ சற்று நேரம் நீ
அதிசயத்தை காட்ட அழைத்து வந்தேனே, அதிசயத்தை இன்னும் பார்க்கவில்லையா?
இன்னும் பார்க்கல, இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன்.
நீ அதிசயத்தை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
வா வா.
நாரதா, வாரும் வாரும் வாரும். தண்ணீர் தாக தீர்ந்து விட்டதா?
அது இருக்கட்டும், நீங்கள் இங்கு எங்கு வந்தீர்கள்?
நீங்க தானே கூட்டின்னு வந்தீங்க.
நானா?
நீ தானே கூட்டிட்டு வந்து தண்ணி குடிக்க போன.
ஆமா, காணாத காட்சி.
நீ எங்க விட்டுட்டு போனியோ நான் அங்கேயே நின்னுக்கிறேன், வேற எங்குமே போல.
நீங்க தானே காணாத காட்சி காண இன்னும் பார்க்கவே இல்லையே.
சொல்றது எங்கடா பாக்குறது? நீ வந்தா பாக்குறது.
தாத்தா, நீர் மட்டும்தானே நிற்கிறாய்?
நாரதா, நான் மட்டுமே நிற்கின்றேன்.
இல்லை, உம்மிடம் ஏதோ ஒரு குழந்தை சத்தம் கேட்டதே.
என்னிடமா?
ஆமா,
நாரதா, வேறு எங்கேயாவது கேட்கும், என்னிடம் கிடையாது.
வேறெங்கு கிடையாது, இங்குதான் கேட்டது.
இங்கு ஒன்றுமில்லையே.
தாத்தா, அந்த கரத்தை நீட்டுங்க பார்க்கலாம்.
சொல்.
இந்த கரமா?
ஆமா.
இந்த கரம், இந்த கரத்தை நீட்டு. அந்த கரத்தை நீட்டு. நாராயணா நாராயணா நாராயணா.
மக்க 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 மக்க.
குழந்தை காட்டு. ஆண் குழந்தை ஆட்டங்குதியா?
ஐயோ ஐயோ ஐயோ, நாரதா நாரதா, இவனை மருத்துவ தொடர்ந்து எனக்கு அசிங்கமா இருக்குது.
என்னோட
மட்டு பண்ற வேலையா இது? தெய்வம் பண்ற வேலையா இது?
நாரதா, சரியா எனக்கு.
மனுஷன் இந்த மாதிரி பண்ண நீ கூட.
இல்லை இல்லை, இதை என் பாட்டி லட்சுமணத்தில் போய் சொல்லிவிட்டு வருகிறேன்.
ஐயோ நாரதா, நாரதா, வேண்டாம் நாரதா, அழாதடா, அழாதடா.
நானா என்ன? இந்த குழந்தை அழலையா?
இல்லை இல்லை.
வேற ஒரு குழந்தை அழுகுது. மகாதேவா, என்ன உடம்பெல்லாம் கொஞ்சம் இப்படி அப்படி வெளியிறாய்?
இல்ல, எனக்கு தெரிஞ்சால் ஆசன கோளாறு.
என்ன வழிகளை வந்து விட்டதா?
ஆமா, வந்து விட்டது.
சரியா போயிடும். சரி போகட்டும்.
சரியாகட்டும்.
ஆமா,
என்ன
இதெல்லாம் பாவமான செயல். இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி ஒரு பாவப்படுத்தாதீங்க. எடுங்க, நான் பார்த்துட்டேன், உங்க கையில குழந்தை இருக்குது. நீ யாரு?
உங்களுக்கு தெரியாது?
பெண் பித்தன்.
நயத்தனா, பார்த்தாயா என்ன இது?
அழகான பெண் குழந்தை.
எல்லாம் அங்க இருக்கா, எங்க எங்க கம்முனு.
இது பெண் குழந்தை, அது ஆண் குழந்தை. இந்த குழந்தைகள் வர காரணம் என்ன?
காரணமா செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு என்ன காரணம்னு கேக்குற பாத்தியா?
நாரதா, காரணம் என்னவென்று எங்களை கேட்கின்றாயே?
அதிசயத்தை காட்டு அழைத்து வந்தேனே
ஆமா,
அழைத்து வந்தாய் அல்லவா?
அந்த நேரத்திலே இது யார் என்று தெரியுமா பார்த்தையா?
யார் இது? இந்த பெண்ணிடம் தான் நான் சேர்ந்த இந்த குழந்தை.
நானும் இந்த பெண்ணிடம் நான் சேர்ந்து குழந்தை பெற்றேன்.
யாரு?
நானும்
நானு
நீயுமா? நீயும் மாமனும் மச்சனும் ஒரே பெண்ணியா?
நானும் நாரதா.
அக்கிரமம், அநியாயம், அநியாயம். கடவுளாகி நீங்கள் இருவருமே இப்படி செய்தால் இந்த பாமர மக்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள்? உங்களை பற்றி கேவலமாக பேசுவார்கள்.
போது நாரதா.
தாத்தா, இது யார் தெரியுமா?
சொல் நாரதா, இது யார்?
விண்ணிலே தவழக்கூடிய சந்திரன்.
சந்திரனா?
அவன் மனைவி ரேவதியின் வார்த்தையை கேட்டு பூலோகம் வந்தான் மலர் பறிக்க.
பறிக்க
இங்க சிவபூஜைக்குரிய மலர்களையும் அதற்குரிய தடாகத்திலும் இறங்கி இவன் அசுத்தம் செய்ததனால் கும்பமுனிவரின் சாபத்தினால் ஆணாக இருந்தவன் இப்போது பெண்ணாக நிற்கிறார்.
அடப்பாவிங்கோ,
சந்திரன் தான்.
ஆம்பளையா? ஆம்பளை கூட மனுஷன்.
ஆமா, நடந்தது நடந்து விட்டது.
நடந்து விட்டது நாரதா.
சரி, போகட்டும் விடுங்கள்.
சொல்,
தாத்தா, இந்த குழந்தைகளுக்கு நல்லதொரு பெயரை சூட்டி விடலாமே.
பெயரை சுட்டு விடு.
அரியாகி உங்களுக்கும் இந்த சந்திரனுக்கும் சேர்ந்து பிறந்த ஆண் குழந்தைக்கு ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன். இந்த சந்திரனுக்கும் உனக்கும் பிறந்த குழந்தை இந்த பெண் குழந்தை.
உண்மை.
மதி அணிந்தவர் தாங்கள். இந்த சந்திரன், சந்திரனுக்கு மதி அணிந்தவர் ஈசனுக்கு பிறந்த இந்த பெண் குழந்தைக்கு சந்திரமதி. சந்திரமதி.
நாரதா,
நல்லது ஒரு பெயரை சூட்டி விட்டோம்.
இந்த குழந்தையோடு நாங்கள் செல்ல முடியுமா கைலாயத்திற்கு?
இருந்தாலும் நீங்கள் காண வேண்டியது என்ன அதிசயம்?
அதிசயம்
என்ன சொல் நாரதா.
இதோ பார், ஒரு வாழை மரத்திலே இரண்டு குலை என்று தெரிவித்தேனே, அது என்ன தெரியுமா?
ஆமா, என்ன அது?
சந்திரன் ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டான்.
மாறிவிட்டான்.
சந்திரன் தான் வாழை மரம், இந்த இரண்டு குழந்தைகள் தான் இரண்டு குலைகள்.
சரி, அதெல்லாம்
என்ன நாரதா, நீ செய்த கலகம் நன்மையில் முடிந்து விட்டது.
புரிந்து விட்டதா
சொல்
நாரதா, பட்டு போன மரத்திலே பால் சொட்டுகிறது என்று சொன்னாயே, அந்த காட்சியை காட்டு.
மகாதேவா? இது எந்த இடம்?
பாலைவனம்.
இது பாலைவனம்.
ஆமா,
சந்திரன் யார்? ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டான், பட்டு கட்டு விட்டான்.
உண்மை.
இரு குழந்தைகளை பெற்றவுடனே இவனுடைய ஸ்தனத்திலே பால் வடிகின்றது அல்லவா?
ஆஹா, நல்ல அருமையான ஒரு விளக்கம். பால் சொட்டுகிற காட்சியை நான் பார்த்து விட்டேன்.
இதுதான் காணாத காட்சி.
நாரதா,
இந்த காணாத காட்சியை கண்டுவிட்டாயா?
காணாத காட்சி கண்டுவிட்டேன், கண்டுவிட்டேன்.
நல்லது.
நாரதா, இப்போது இரண்டு குழந்தைகள் பெற்று விட்டு இல்லை என்று சொல்லவில்லை. இரண்டு குழந்தைகளுக்கும் என்ன செய்யணும்? நீயே வைத்துக் கொள்ளு.
வளர்க்க வழி செய்ய வேண்டும், இவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்,
இதோ பார், அயோத்தியிலே திருச்செங்கு மன்னன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தங்களையே கோரி துதி செய்து கொண்டிருக்கிறான்.
இருக்கின்ற
இந்த ஆண் குழந்தையை அயோத்தியிலே ஒப்படைக்க வேண்டும். அது என்னை சார்ந்தது.
உன்னை சார்ந்தது.
கண்ணமாபுரி ஆளக்கூடிய மதிதய மன்னன் புத்திர பாக்கியம் இல்லாமல் உங்களையே கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறான்.
உண்மை.
இந்த பெண் குழந்தையை அவரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும்.
இவ்வளவுதானே? நான் இப்போதே சென்று ஒப்படைக்கிறேன்.
அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சுவாமி, என் குறை தீரவில்லையே.
உன் குறை தீரும், இரு.
அப்படியா
அவசரப்படாதே. உன் குறையை தீர்த்து வைக்க காத்துக் கொண்டிருக்கிறார் ஒருவர். தாத்தா, எனக்கு ஒரு ஆசை,
சொல் நாரதா, உனக்கு என்ன ஆசை சொல்.
இரு குழந்தைகளுக்கும் திருமணம் செய்யலாமே.
போய் நிறுத்தும் ஐயா.
சின்னஞ்சிறுவாகிறீங்க நாரதா.
ஆமா,
இருவரை யார் அண்ணன் தங்கை அல்லவா?
அண்ணன் தங்கை கிடையாது.
பிறகு?
நீ யார்? மாமன்.
ஆமா, மைத்துனன்.
உனக்கு யார் இவர்? மைத்துனர். மாமன் மைத்துனர் முறை வைத்து இந்த குழந்தைகளுக்கு திருமணம் செய்யலாம்.
சுவாமி, அப்படின்னா இருவரும் என் மக்கள் அல்லவா?
தாய் உறவு
தாய் உறவு
தாய் உறவு நாய் உறவு என்று சொல்வார்கள்.
ஆகையால்
தாய் உறவு தேவையில்லை, தந்தை உறவை வைத்து திருமணம் செய்யலாம்.
ஆகட்டுமே.
ஆயத்தம் நடத்துங்கள்.